கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று நம்மை பார்த்து நம்முடைய வலதுகரத்தை பிடித்து தேவன் சொல்லுகிறார். எதற்காக சொல்லுகிறார் என்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்த போதும் உனக்கு என் நாமத்தை தரிப்பித்தேன் என்று சொல்லுகிறார். நாம் தேவனை அறியாதிருந்த போதே நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் அடைக்கப்பட்டதாக இருக்கலாம், மறைக்கப்பட்டதாக இருக்கலாம் நம்முடைய ஆசீர்வாதங்கள். ஆனால் இவைகளின் மத்தியிலே தேவன் நமக்காய் செய்ய போகிற காரியங்கள் பெரியவைகள். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க நினைத்தால் அதை தடை செய்ய ஒருவராலும் முடியாது. சத்துரு நமக்கு எதிராய் எத்தனை தடைகளை கொண்டு வந்தாலும் அதை தகர்க்க தேவனுக்கு ஒரு இமை பொழுது போதும். அவருடைய ஒரு பார்வை நமக்கு போதுமானது, ஒரு தொடுதல் போதும், ஒரு வார்த்தை போதும், அவருடைய ஒரு நினைவு போதும். என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன அந்த போதும் என்ற வார்த்தை நமக்கும் நம் சந்ததிக்கும் போதுமானதாகவே இருக்கிறது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தின் கதவுகள் தாழ்பால் போட்டு பூட்டப்பட்டு இருக்கிறதா? உங்களுடைய நன்மைகள் உங்கள் கண்களுக்கு தெரியக்கூடாதபடி மறைவாய் இருக்கிறதா? கர்த்தரை நோக்கி பாருங்கள். உங்களுக்கு விரோதமான வெண்கல கதவுகள் இரும்பு தாழ்பாலாக இருக்கிற மனிதனுடைய எண்ணங்களை மாற்றக்கூட தேவன் போதுமானவர். இதை தேவன் எப்பொழுது நமக்காய் மாற்றி தருவார் என்றால், நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே, நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய சமூகத்திலே நம்மளுடைய அடைக்கப்பட்ட வாசல்களை நினைத்து நாம் புலம்பாதபடி தேவ சமூகத்திலே நாம் துதித்து நாம் தேவனுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போமேயானால் இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் உடைத்தெறிய போதுமானவராகவே இருக்கிறார். வெண்கல கதவுகளாக இருக்கலாம், இரும்பு தாழ்பால்களாக இருக்கலாம். ஆனால் இவைகளின் மத்தியிலே தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் அவர் தர போதுமானவர். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்திலே பேதுரு சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டு இருக்கிறார். எல்லா சபையார் எல்லாரும் அவனுக்காக ஊக்கமாக ஜெபிக்கிறார்கள். ஏரோது அவனை விடுவிப்பதற்கு முந்திய நாளிலே தேவன் ஒரு தூதனை அனுப்பி அவரை தட்டி எழுப்பி முதலாம் காவல் இரண்டாம் காவலை கடந்து வர தேவன் உதவி செய்தார். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே மனுஷன் நம்மை விடுவிப்பதற்கு முன்பதாக தேவன் நமக்காய் யுத்தம் செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். அவனுடைய நன்மைகள் ஒன்றும் கெட்டுப்போகாதபடிக்கு அவனுடைய பாதரட்சைகளை தொடுத்து கொள்ளவும் அவனுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ளவும் சொல்லிய பின்பே அவனை வெளியே கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமே ஆனால் தேவன் நமக்காய் பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவர். அதே போல் அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்திலே பவுலும் சீலாவையும் சிறைச்சாலையிலே வைத்திருக்கும் பொழுது அவர்கள் செய்த காரியம் என்னவென்றால், தேவனை நோக்கி ஜெபித்தார்கள், துதித்தார்கள், பாடினார்கள். அதனால் என்ன நன்மையை பெற்றுக்கொண்டார்கள் என்றால், ஜெபம் பண்ணும் பொழுது அஸ்திபாரங்கள் அசையும்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்தது. துதிக்கும் பொழுது கதவுகளெல்லாம் திறவுண்டது. பாடின பொழுது அந்த பாடலின் சத்தத்தை கேட்ட எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று என்று பார்க்கிறோம். இப்படியே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற விடுதலைகளை, ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டுமென்றால் நாம் தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நமக்கென்று வைத்திருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் தேவன் தரப்போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, அடைக்கப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே இருக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்மை நோக்கி பார்த்து கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் மறு உத்தரவு கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்கள் பேசும்போதே நீர் கேட்கிற தேவன், அவர்கள் துதிக்கும் பொழுது, அவர்கள் பாடும் பொழுது, உம்மை தொழுது கொள்ளும் பொழுது நீர் கேட்டு நீர் அவர்களுக்கு பதிலளிக்கும்படியாய் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கென்று வைத்திருந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ளும்படியான பாக்கியத்தை தாங்க தாழ்த்துகிறோம். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.